அனைவருக்கும் வணக்கம். ஆர்வம் வலையொலி வாயிலாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இளைய தலைமுறைக்கு, குறிப்பாக உயர்தர வகுப்பு மாணவர்களுக்கு, ஈழத்தினுடைய தமிழ் பேராசிரியர்களை, அறிஞர்களை, புலவர்களை அறிமுகப்படுத்த வேண்டும் என்கின்ற ஆர்வத்தின் விளைவினாலே இன்றைய நாள் முதல் பேராசிரியர்களுடைய, அறிஞர்களுடைய பணிகளை பற்றி உரையாட இருக்கின்றேன். அந்த வரிசையிலே முதலாவதாக பேராசிரியர் வி. செல்வநாயகம் அவர்களினுடைய தமிழ் இலக்கிய வரலாற்று பணி பற்றி நோக்க இருக்கின்றேன். பேராசிரியர் அவர்கள் பல்வேறு பணிகளை முன்னெடுத்த ஒரு தலையாய தமிழ் மகன். இவர் ஈழத்திலே தமிழ் இலக்கிய வரலாறு என்ற நூலினை முதன் முதலில் எழுதியவர் என்ற வகையிலும், இலக்கிய வரலாற்று காலகட்டங்களை தெளிவாக பாகுபடுத்தி காட்டிய ஒரு முன்னோடி என்ற வகையிலும், ஈழத்திலே 1940களிலே பல்கலைக்கழகங்களிலே தமிழ் இலக்கிய வரலாறு என்கின்ற பாடம் முதன் முதலாக கற்பிக்கப்பட்ட போது அப்பாடத்தினை முதன் முதலில் போதித்த பெருமைக்குரியவர் என்ற வகையிலும், மிகச் செம்மையான உரைநடை வரலாற்றினை எழுதியவர் என்ற வகையிலும், இலக்கியங்களினுடைய கால ஆராய்ச்சியிலே ஈடுபட்டவர் என்ற வகையிலும், இலக்கிய ரசனையை தனது கட்டுரைகள் வழி ஏற்படுத்தியவர் என்ற வகையிலும், அது மட்டுமல்லாமல் மிகச்சிறந்த மாணவர் பரம்பரையை உருவாக்கிய பேராசிரியர் என்ற வகையிலும் அவருடைய பணிகள் மிக முக்கியமானவை. இவர் கொழும்புத்துறையிலே வினாசித்தம்பி அலங்காரம் தம்பதியினருக்கு மகனாக 11/1/1907 பிறந்தார். தன்னுடைய ஆரம்ப இடைநிலை கல்வியினை யாழ் புனித ஜோன்ஸ் கல்லூரியிலே இவர் பெற்றுக்கொண்டார். கொழும்பு பல்கலைக்கழக கல்லூரியிலே இணைந்து இலண்டன் பல்கலைக்கழகம் நடாத்திய கலைமானி பட்டத்திலே முதல் வகுப்பினை பெற்றுக்கொண்டார். அது மட்டுமல்லாமல் சில காலம் ஆசிரியராக கடமையாற்றிய பொழுது வித்துவ சிரோன்மணி கணேசையர் அவர்களிடமும் பண்டிதர் வேதநாயகம் அவர்களிடமும் மரபு வழியான கல்வியையும் பெற்றுக் கொள்கிறார்.
நவீன கல்வியை மட்டுமல்ல, மரபு வழியான கல்வியையும் பெற்றுக்கொண்ட இவர் கோப்பாய் ஆசிரியர் பயிற்சி கலாசாலையினுடைய விரிவுரையாளராகிறார். அதன் பிறகு 1942ஆம் ஆண்டு இலங்கை பல்கலைக்கழகத்தினுடைய விரிவுரையாளர் ஆகிறார். அங்கு விரிவுரையாளராக இணைந்த பிறகு அண்ணாமலை பல்கலைக்கழகத்தினுடைய முதுகலைமானி பட்டத்தினை பெற்றுக்கொண்டார். பேராசிரியருடைய பணிகளிலே மிக தலையாய தமிழ் பணியாக போற்றப்படுவது அவருடைய தமிழ் இலக்கிய வரலாற்று பணியாகும். ஈழத்திலே அறிவியல் ரீதியான தமிழ் ஆராய்ச்சியினுடைய முன்னோடி என்று இவரை பலரும் வியப்பதற்கு காரணமானது 1951 இவர் எழுதிய தமிழ் இலக்கிய வரலாறு என்ற நூலாகும். பேராசிரியர் கானா கணபதி பிள்ளை அவர்கள் இலங்கை பல்கலைக்கழகத்திலே 1940களிலே தமிழ் இலக்கிய வரலாறு என்ற பாடத்தினை அறிமுகப்படுத்துகிறார். அப்படி அறிமுகப்படுத்திய போது அந்த பாடத்தினை முதன் முதலில் போதித்தவர் என்ற பெருமைக்குரியவர் இவராவார். அந்த போதனை அனுபவத்தினூடாகவும் தன்னுடைய ஆராய்ச்சி அனுபவத்தினூடாகவும் அவர் இந்த தமிழ் இலக்கிய வரலாறு என்கிற ஒரு நூலை எழுதுகிறார். தமிழ் இலக்கிய பரப்பை தெளிவாக தெரிந்து கொண்டு அதனுடைய வளர்ச்சி கட்டங்களை தெளிவாக பாகுபடுத்தி இந்த நூல் எழுதப்பட்டது. ஒவ்வொரு வளர்ச்சி கட்டங்களின் பாகுபாட்டிற்கும் அடிப்படையாக அரசியல் மாற்றங்களை இவர் முதன்மைப்படுத்துகிறார். ஒவ்வொரு காலப்பகுதியின் இலக்கியங்களின் பொருள் அமைதிக்கான காரணங்களை ஆராய்கின்றார். இலக்கியங்களினுடைய வடிவ அமைதி, மொழி பற்றிய ஆராய்வுகளிலும் ஈடுபடுகிறார். இவ்வாறு பொருள் மரபு, செய்யுள் மரபு, மொழி மரபு என்ற பின்னணியிலும் அரசியல் பின்னணியிலும் ஆராய்ந்து எழுதப்பட்ட இந்த நூலானது பல்வேறு காரணங்களினாலே தமிழ்நாட்டிற்கும் வழிகாட்டக்கூடிய ஒரு நூலாக அமைந்தது. இலக்கிய வரலாறு என்பது இலக்கியங்களினுடைய வரலாறாகவும் இலக்கியங்களின் ஊடான சமூக வரலாறாகவும் அமையும் என்று பேராசிரியர் சிவத்தம்பி அவர்கள் தன்னுடைய தமிழில் இலக்கிய வரலாறு என்ற நூலிலே கூறுவார். உண்மையில் பேராசிரியருடைய இந்த நூலானது இலக்கியங்களின் வரலாறாகவும் இலக்கியங்களின் ஊடான சமூக வரலாறாகவும் அமைந்திருப்பதென்பது மிக முக்கியமானது.
தமிழ் இலக்கிய வரலாற்றை எழுதியவர்கள் வரலாற்று அடிப்படையிலும் இடைக்காலம், சமய அடிப்படையிலும் தேவார காலம், நிறுவன அடிப்படையிலும் பக்தி இயக்க காலம் என்று இலக்கிய வடிவங்கள் அடிப்படையிலும் என காப்பிய காலம் என்றெல்லாம் ஆராய்ந்த பொழுது சங்கம் என்கிற நிறுவனத்தை அடிப்படையாக கொண்டும் தமிழ்நாட்டினுடைய அரசியல் மாற்றங்களை அடிப்படையாக கொண்டும் மிக தெளிவான ஒரு தமிழ் இலக்கிய வரலாற்று நூலை இவர் எழுதுகிறார். அந்த வகையிலேதான் பேராசிரியருடைய இந்த நூலிலே சங்க காலம், சங்கமருவிய காலம், பல்லவர் காலம், சோழர் காலம், நாயக்கர் காலம், ஐரோப்பியர் காலம், தற்காலம் என்று தமிழிலக்கிய வரலாற்று காலகட்டங்கள் பாகுபடுத்தப்பட்டிருக்கின்றன. இந்த நூலை பற்றி பல அறிஞர்களும் வியந்து பாராட்டி இருக்கிறார்கள். 1966ஆம் ஆண்டு ஆங்கிலத்திலே தமிழ் இலக்கிய வரலாற்றினை பேராசிரியர் இயேசுதாசன் அவர்களும் அவருடைய பாரியார் கெப்சியா இயேசுதாசன் அவர்களும் இணைந்து ஒரு நூலை எழுதிய பொழுது அந்த நூலினுடைய முன்னுரையிலே பேராசிரியர் செல்வநாயகம் அவர்களுடைய நூலை பற்றி விதந்து பேசியிருக்கிறார்கள். அதே போல பேராசிரியர் எஸ் வையாபுரி பிள்ளை, பேராசிரியர் மூனா அருணாசலம் ஆகியோரும் நம் நாட்டு பேராசிரியராகிய கார்த்திகேசு சிவத்தம்பி அவர்களும் இந்த நூலினுடைய சிறப்பை பலவாறு புகழ்ந்து சொல்லியிருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக பேராசிரியர் சிவத்தம்பி அவர்கள் சொல்லுகிற பொழுது, காலம் சென்ற பேராசிரியர் கணபதி பிள்ளையின் தீட்சண்ய நோக்கு காரணமாக 40களிலேயே இப்பாடம் இலங்கை பல்கலைக்கழகத்தினுடைய பொது சிறப்பு தேர்வுகளிலே இடம்பெற்றது. அங்கு அப்பாடத்தினை முதன் முதலில் படிப்பித்த வி. செல்வநாயகம் இதற்கான ஒரு தேவையை அறிந்தவராகவும் அதை எழுதுவதற்குரிய தகுதியுடையவராகவும் விளங்கினார். அவர் எழுதிய தமிழ் இலக்கிய வரலாறு என்கிற நூல் தமிழ் இலக்கியத்தின் வரலாற்றை தமிழ்நாட்டின் அரசியல் நிகழ்ச்சிகளின் பின்னணியில் வைத்து காட்டிற்று. முன்னர் சமணர் காலம், தேவார காலம், காப்பிய காலம், இடைக்காலம் என குறிப்பிடப்பட்டவை இவருடைய நூலிலே சங்க காலம், சங்கமருவிய காலம், பல்லவர் காலம், சோழர் காலம், நாயக்கர் காலம் என குறிப்பிடப்படுகின்றன என்று பேசுகின்றார். இவர் எழுதிய இன்னொரு நூல் தமிழ் உரைநடை வரலாறு. இந்த தமிழ் உரைநடை வரலாறு என்கின்ற நூலும் ஒரு வகையிலே தமிழ் இலக்கிய வரலாற்றை பேசுகின்றது. தமிழ் உரைநடை வரலாற்றினை சங்க காலம், களவியல் உரைக்காலம், உரையாசிரியர் காலம், ஐரோப்பியர் காலம், 20ஆம் நூற்றாண்டு என பாகுபடுத்தி நுணுக்கமாக ஆராய்ந்திருக்கிறார்.
இந்த தமிழுரைநடை வரலாறு மட்டுமல்ல, இவர் எழுதிய கட்டுரைகளினுடைய தொகுதியாக அமைகின்ற பேராசிரியர் வி. செல்வநாயகத்தினுடைய கட்டுரைகள் அவருடைய திறனாய்வு ஆற்றலை வெளிப்படுத்துவது. அவருடைய அந்த புறநானூற்றில் ஒரு பாட்டு என்கின்ற கட்டுரையாக இருந்தாலும் சரி, கண்ணுற்றான் வாலி என்கிற கட்டுரையாக இருந்தாலும் சரி, அவையெல்லாம் ஒரு ஒரு செயற்பாட்டு திறனாய்வினுடைய வெளிப்பாடுகளாக அமைகின்றன. எனவே ஈழத்திலே பேராசிரியர் வி. செல்வநாயகம் அவர்கள் தன்னுடைய தமிழ் இலக்கிய வரலாறு என்ற நூலின் வாயிலாகவும், தமிழ் உரைநடை வரலாறு என்ற நூலின் வாயிலாகவும், அவர் எழுதிய திறனாய்வு கட்டுரைகளின் வாயிலாகவும், அவருடைய மாணவர்கள் வாயிலாகவும் இன்றும் நிலை பெற்றுக் கொண்டிருக்கிறார். பேராசிரியர் வி. செல்வநாயகம் அவர்கள் 1973ஆம் ஆண்டு மறைந்து போனாலும் மறைந்தும் மறையாத ஒரு மாமனிதராக இன்றும் அவர் மாணவர்களுடைய உள்ளங்களிலே, மனிதர்களுடைய உள்ளங்களிலே நிலை பெற்றிருக்கிறார் என்றால் அது மிகையில்லை. நன்றி, வணக்கம்.